ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சம் பல் பூண்டு, கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணது, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன், வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, குழம்பு பொடி. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை. இப்போ இதில் வெங்காயம் போடலாம். அடுத்து வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். ரெண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கணும். வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சப்பொடி, மிளகா பொடி, குழம்பு பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டாச்சு. காரத்துக்கு தக்கன மிளகா பொடி போட்டுக்கோங்க. இது லேசாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மல்லிப்பொடி, குழம்பு பொடி அரை இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை போடணும். இது வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண பொடி. இதுக்குரிய ரெசிபி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதையும் லேசாக எண்ணெயில் அப்படி ஃப்ரை பண்ணி விட்டுறணும். ஏற்கனவே பொடி வந்து வறுத்து தான் திரிச்சிருக்கோம். இது எண்ணெயில் வறுத்தோம்னா இன்னும் அந்த க கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா பிடிச்சிக்கிடும். அதனால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை ஊற்றணும். புளி ஊற்றியாச்சு.
புளி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போடணும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதித்த உடனே சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு அது அடுப்பில் இருக்கணும். கொஞ்சம் கட்டியாக வந்தால் தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கணும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்படி தான் இருக்கும் ஃபைனலாக. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.